அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான டொப்பிக்கை பற்றி தான் நம்ம கதைக்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் விருப்பம்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்கள். இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு போய்க்கிட்டே இருங்க. ஏன்னு கேட்டால் நாங்கள் வற்புறுத்தி சொல்லலை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்ம இந்தியாவிலேருந்து லண்டனை நோக்கி சென்ற ஃப்ளைட்டை பற்றி தான் இன்றைக்கும் கதைக்க வந்திருக்கோம். பார்த்திங்கன்னு சொன்னால், இப்போ இப்போ அந்த ஃப்ளைட்டில் ஏ மக்கள் பயணிக்கிறதுக்கோ இல்லாட்டி அதை ஒரு இந் இந்தியா ஏர்லைன்ஸ் அப்படின்னு சொன்னாவே மக்கள் வந்து அந்த விமானத்தில் போகிறதுக்கோ அதை வந்து ஓட்டுற விமானிக்கோ தகுந்த ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து ஏர்லைன்ஸில் போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்து நமக்கு வந்து நான் பார்த்த நியூஸில் வந்து எங்களுக்கு கிடச்சிருக்கு. இப்போ அதைத்தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ரொம்பவே பயப்படுறாங்க. ஏர்லைன்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாவே ரொம்பவே பயந்து மக்கள் வந்து இதில் போகலாமா போகக்கூடாதா, போனால் இந்த மாதிரி ஒன்று நடந்துருமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயந்து தான் இருக்காங்க. அப்போ அதனால இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஃப்ளைட்டில் ஏறுறவங்க வந்து லெவன் ஏ அந்த சீட்டை தான் தேடுறாங்களாம். ஏன்னு கேட்டால் அது தான் நமக்கு வந்து சேஃப்டியாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தில் வந்து அந்த பதினொன்று ஏ அந்த சீட்டு அந்த சீட்டுக்கு வந்து இப்போ பிரச்சனை பண்ணிக்கிறாங்களாம். ஏன்னு கேட்டால் மக்கள் வந்து இப்போ வந்து இந்த ஃப்ளைட் வந்து விபத்துக்கு ஆனதுக்கு பிறகு வந்து ரொம்பவே மக்கள் வந்து பயப்படுறாங்க. அப்போ அதனால என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளால் சொல்ல முடியாது. அந்த BLACK BOX அது வந்து ரெண்டில் ஒன்று கிடச்சிருக்காம். அந்த ஒன்றை வந்து இன்னும் ஓப்பன் பண்ணலையாம். அதை வந்து எங்கே கொண்டு போய்ட்டு ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலை அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு நமக்கு வந்து ஒரு தகவல் வந்து கிடச்சிருக்கு. அது வந்த பிறகு அதை பற்றின விஷயங்களை வந்து நம்ம வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்குவோம். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃப்ளைட்டு இந்த ஃப்ளைட் வந்து கீழே இறங்குனதுனால தானே வெடிச்சிச்சு. அப்போ அந்த இறங்குனதுக்கான ரீசனை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அந்த இன்ஜின் இன்ஜின் ப்ராப்ளம் பிரச்சனைனால தான் அந்த ஃப்ளைட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து வெயிட் கூடையாம். அடித்துண்டில் தானே இப்போ வெயிட் போட்டிருப்பாங்க, மேத்துண்டில் தான் இப்போ நம்மளாம் இருப்போம். இப்போ இதுக்கு இதுக்கு இடையில தான் அந்த ஃப்ளைட்டில் வந்து வெயிட் போடுவாங்க. அந்த வெயிட் வந்து அந்த ஃப்ளைட்டுக்கு ஏற்ற வெயிட் இல்லையா, அதை வந்து ரொம்பவே கொஞ்சம் கூட போட்டிருக்காங்க போல். அப்போ அந்த ஃப்ளைட்டு ஓட்டுறது ஓட்டுறவர் வந்து மேலே எடுக்க எடுக்க அது வந்து கீழே தான் இறங்குமா. அப்போ அதனால தான் ஃப்ளைட் வந்து மேலே இறங்க மேலே ஏற இயலாமல் அந்த பாரத்தினால இன்ஜின் பழுதடைஞ்சு அதன் மூலம்தான் அந்த ஃப்ளைட்டுக்கு வந்து சேதம் எக்ஸிடென்ட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விமான ஓட்டுநர் தான் இன்னொரு விமான ஓட்டுநர்கிட்ட பேசி இப்படி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. அப்போ இது வந்து சில வேளை உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னு கேட்டால் நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த ஏரோப்ளேனில் போயிட்டு வந்தவங்கள அதை பற்றி தெரியும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மக்கிட்ட சொல்லுவாங்க அஞ்சு கிலோ பாரத்துக்கு மேலே போட இயலாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அந்த அவங்களுக்கு சப்போர்ட் ஆனவங்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஆட்கள் ஒரு நல்ல ஒரு ரிச்சானவங்க வந்து நல்லா கதைச்சி அந்த அப்படி இருக்கவங்களாக இருக்கட்டும். இப்போ நம்மக்கிட்ட சொல்லுவாங்க அஞ்சு கிலோ அப்படிம்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட என்ன செய்வாங்க, நூறு கிலோவாக இருந்தாலும் எடுத்து போட்டுக்குவாங்க. அதுதான் அங்கே நடக்கிற வந்து நிதர்சனம், உண்மையானது இது. நாங்கள் வந்து கண்ணால் பார்த்துருக்கோம். ப்ளைனில் வரும்போது நம்மக்கிட்ட சொல்லுவாங்க அஞ்சு கிலோத்துக்கு மேலே நம்ம வந்து போட மாட்டோம், பத்து கிலோ இருந்தாலும் அந்த அஞ்சு கிலோவை வந்து எடுக்கவே சொல்லிடுவாங்க. அங்கனைக்கு இருந்து எல்லாத்தையும் வந்து எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஆனால் ஒரு சிலர் நல்லா அந்த இப்போ நான் சொன்ன மாதிரி இருந்தால் கட்டாயம் அவங்கக்கிட்ட என்ன செய்வாங்க, நூறு கிலோ பாரமாக இருந்தாலும் அவங்க வந்து போடுவாங்க. போட்டுட்டு அவங்களுக்கான ரெசிப்டை வந்து கொடுப்பாங்க. கொடுத்து உள்ளுக்கு போயிட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது தானே. இதுதான் அங்கே நடக்கிறது. சில வேளை அவர் சொன்ன மாதிரி அந்த ஃப்ளைட்டில் வந்து பாரம் வெயிட் வந்து கூடுதலாக இருந்திருக்கலாம். அதனால ப்ளைன் வந்து மேலே போக இயலாமல் இன்ஜின் வந்து பழுதாகி கீழே இறங்கி அந்த விமானம் வந்து எக்ஸிடென்ட் ஆகி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அனுபவத்துலேயும் நாங்கள் சொல்லிக்கிறோம், அவரும் சொல்லியிருக்கிறாரு. இப்போ அதைத்தான் இன்றைக்கி நம்ம வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க வந்தோம். பிடிச்சிருந்தா பார்த்துட்டு உங்கள் உங்கள் வீட்டு கருத்து என்ன அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.